வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். நெஞ்சம் 15. மங்களாக ஒளிரும் விளக்கின் பிரத்யோக ஒளியில் அந்த பார் பிரகாசித்தது. மேற்கூரையிலிருந்து தொங்கிய சரவிளக்குகளிலிருந்து வரும் கிறிஸ்டல் ஒளியில் உயர் வர்க்க பிசினஸ் முதலைகள், அரசியல்வாதிகள் என்று அவர்கள் கையில் வைத்திருந்த விஸ்கி கிளாஸ் மினுமினுத்தது. அவர்களின் சிரிப்பும் பேச்சு சப்தமும் பின்னணியில் ஒலிக்கும் மென்மையான ஜாஸ் இசையுடன் கலந்திருந்தது. காற்றில் சிகரெட்டின் புகை, விலை உயர்ந்த பெர்ஃப்யூம்கள் மற்றும் மதுவின் வாசனை நிரம்பியிருந்தது. விக்ரம் தனது வழக்கமான இடத்தில் சந்தனாவுடன் அமர்ந்திருந்தான். அவனது தோற்றமே யாரையும் கண்டுகொள்ளாத பாவனையில் நிதானமாக இருந்தது. விரல்கள் விஸ்கி கிளாஸை பிடித்து சுழற்றியபடி இருக்க, கண்கள் அதற்கு பின்னே இருந்த நடன மேடையில் நிலைத்தது. அந்த அறையின் நடுவில் அமைக்கப்பட்டிருந்த மேடையில் சிவப்பு விளக்குகளின் கீழ் ஒரு இளம்பெண் நடனமாடிக்கொண்டிருந்தாள். அவளது அசைவுகள் அனைத்தும் பார்ப்போரை அவள் புறம் கட்டி இழுக்கும் வண்ணம் நளினமாக இருந்தது. அரைகுறை ஆடையில் அவளது பளிங்கு உடல் பின்னணியில் ஒலித்துக் கொண்டிருந்த பாடலுக்கேற்ப உடலை வளைத்து நெளித்து நடனமாடியது. கண்களில் காண்போரை கட்டி இழுக்கும் காந்தம், இதழில் வசீகரிக்கும் புன்னகை. இது என்ன உடலா, இல்லை பிரம்மன் படைத்த அழகுச் சிலையா? அவள் வெறுமனே நடனமாடவில்லை, பார்ப்போரை மயக்கும் மாய வித்தை செய்கிறாள். விக்ரம் கண்கள் மேடையில் நடனமாடிக் கொண்டிருந்த பெண்ணை அணு அணுவாக ரசித்து பார்த்தது. அவனுக்கு முன்னே கையில் விலை உயர்ந்த ஒயின் கிளாசுடன் அமர்ந்திருந்த சந்தனா விக்ரம் கண்கள் சென்ற திசையில் திரும்பி பார்த்து பின், வாட் விக்ரம், ஏன் அவள் அப்படி பாக்குற என்றாள் மெல்லிய குரலில் குளறியபடி. சந்தனாவை ஒரு பார்வை பார்த்தவன் மெல்ல கை உயர்த்தி பேரரை அழைத்தான். பேரர் வந்ததும் ஹூயிஷி என்று அவனது குரல் ஒரு தெளிவான அதிகாரத்தை கொண்டிருந்தது. சர்வர் தயங்கி விக்ரமை திரும்பி பார்ப்பதற்கு முன் அவனது பார்வை மேடையில் நடனமாடிக்கொண்டிருந்த பெண்ணை நோக்கி திரும்பி, தெரியாது சார், அவங்க இங்க புதுசு என்றான். விக்ரமின் தாடை இறுகியது. அவனது பாரில் அவனுக்கு தெரியாமல் அவன் எந்த மாற்றத்தையும் அனுமதிப்பதில்லை. கால் the manager என்று கட்டளையிட்டான். சில நிமிடங்களுக்கு பிறகு பார் மேலாளர் தனது 40 வயதில் நன்கு ஆடை அணிந்த ஒரு மனிதர் விரைந்து வந்து விக்ரமின் எதிரே அமர்ந்தார். பதட்டமாக புன்னகைத்து, வணக்கம் சார் என்றார் விக்ரம் புறம் மெல்ல குனிந்து. யார் அந்த பொண்ணு என்ற விக்ரம் பார்வை இன்னும் மேடையில் நிலைத்திருந்தது. மேலாளர் பெருமூச்சு விட்டு நடனமாடும் பெண்ணை அனுதாபத்துடன் பார்த்தார். சார், வழக்கமா ஆடுற லீனாவுக்கு உடம்பு சரியில்லையா. கடைசி நேரத்துல இந்த பொண்ணுதான் ஏதோ உதவி கேட்டு இங்க வந்தா. ஊருக்கு புதுசு போல, வேலையும் இல்லையா. இங்க டான்ஸ் ஆட வேலை கேட்டு ரொம்ப கெஞ்சிச்சு. அதான் உங்களை கேட்காம சாரி சார் என்றார் தலையை மெல்ல சொரிந்தபடி.
விக்ரமின் விரல்கள் கண்ணாடி குவளையில் இருக்க கண்கள் மேடையை விட்டு அகலவில்லை. எதுவும் பிரச்சனை வராம இருந்தா சரி. அந்த பொண்ணு லீனாவுக்கு கணக்கை செட்டில் பண்ணி அனுப்பிடு. இனி இந்த பொண்ணே. யோ பேர் என்ன என்றான். மாயா, மாயான்னு சொல்லுச்சு சார் என்றார் மேனேஜர். மாயா அவளுக்கு பொருத்தமான சரியான பேர் தான். இவளையே இனிமே ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. கம் சந்தனா, let's go என்றவன் அதோடு சந்தனாவின் இடுப்பில் கை போட்டபடி பாரை விட்டு நகர்ந்து சென்றான். மீராவிடம் ஊரில் விடை பெற்று சென்னை வந்த மாயாவுக்கு சென்னை ஒரு பெரும் சவாலாகவே இருந்தது. அதிகாலை வேளையில் ரயில் சென்னை சென்ட்ரலில் நிறுத்தப்பட்டது. மாயா ஒரு சிறிய பையை கையில் பிடித்துக்கொண்டு வேகமெடுத்த இதய துடிப்புடன் நடைமேடையில் காலடி எடுத்து வைத்தாள். நகரத்தின் ஈரப்பதமான காற்று ஒரு கனமான போர்வை போல் அவளை சூழ்ந்தது. முடிவற்ற கூட்டம் அவளை கடந்து சென்றது. சிலர் அவளை வெறித்தனர். ஒவ்வொரு நபரும் தங்கள் இலக்கை நோக்கி விரைந்தனர். ஆனால் மாயாவை பொறுத்தவரை தெளிவான எந்த இலக்கும் இல்லை. இதோ வீட்டை விட்டு வெளியேறி இதயத்தில் கனவுகள் மற்றும் தோள்களில் சுமக்கும் நிச்சயமற்ற எதிர்பார்ப்புடன் அறியப்படாத உலகுக்குள் காலடி எடுத்து வைத்தாள் மாயா. ஒரு பெண் எந்தவித ஆதரவும் இல்லாமல் தன் கனவுகளை மட்டும் துரத்திச் செல்ல தயாராக இருந்தாள். ஃபேஸ்புக் தோழியின் உதவியின் மூலம் பெண்கள் விடுதியில் ஒரு இடத்தை கண்டுபிடிக்க முடிந்தது. சிறிய நெரிசலான இடம்தான், ஆனால் பாதுகாப்பானது. நாட்கள் நீளமாக இருந்தன. இரவுகள் அமைதியற்றவையாக இருந்தன. ஒவ்வொரு கணமும் மாயாவுக்கு அடுத்து என்ன என்று தனக்குள் போராட்டமாக இருந்தது. தனக்காக சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு வேலையை தேடிக்கொண்டாள். சம்பளம் அதிகமில்லை, ஆனால் அவள் தேவையை பூர்த்தி செய்ய போதுமானதாக இருந்தது. வேலை செய்து கொண்டே தன் நடிகையாகும் கனவுக்கும் சில பல அடிகளை எடுத்து வைத்தாள். ஒரு நாள் மாலை அவள் தனது விடுதி அறையில் சோர்வாக உட்கார்ந்திருந்த போது அலைபேசியில் இவையெல்லாம் தனக்கு சாத்தியமில்லை என்று தோன்றிய கேஸ்டிங் கால்ஸ், அதாவது சினிமா ஆடிஷனுக்கான கேஸ்டிங் கால்களை சமூக வலைதளங்கள் மற்றும் சோசியல் மீடியாக்களில் ஸ்க்ரோல் செய்து கொண்டிருந்தாள். அவள் அருகில் அமர்ந்திருந்த அவள் தோழி, மாயா, இதெல்லாம் வேலைக்காகாது என்றாள் சலிப்பாக. மாயா குழப்பத்துடன் நிமிர்ந்து பார்த்தாள். என்ன சொல்ற பிரியா? பிரியா பெருமூச்சை வெளியேற்றபடி, நீ இப்படியே ஒரு ஆடிஷன்ல இருந்து இன்னொரு ஆடிஷனுக்கு தொடர்ந்து ஓடிட்டே இருக்க முடியாது. ஆடிஷன்ல செலக்ட் ஆகிறது ஒன்றும் அவ்வளோ சுலபம் இல்லை. அதுக்கு உன்னை யாராவது ரெக்கமெண்ட் பண்ணணும். டிரெக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் இப்படி யாராவது உன்னை இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி. இப்படி தோராயமா எல்லாத்துக்கும் அப்ளை பண்றது எதுக்கும் உதவாது மாயா.
மாயாவின் முகம் சுருங்கியது. எனக்கு அப்படி யார தெரியும் பிரியா? இப்ப நான் என்ன செய்யறது? இதுக்கு வேற வழியே இல்லையா? எனக்கு ஒரு யோசனை இருக்கு, ஆனா சொன்னா நீ ஒத்துக்க மாட்ட என்றாள் பிரியா. என்ன பிரியா, சொல்லு? மாயா சந்தேகத்துடன் கேட்டாள். பிரியா ஆழ்ந்த மூச்சை இழுத்தாள். எனக்கு தெரிஞ்ச ஒரு பார் இருக்கு. The famous film producer Vikramadityan அவருக்கு சொந்தமான பார். ரொம்ப பகட்டான இடம். பெரிய பெரிய பணக்காரர்கள், பண முதலைகள், அரசியல்வாதிகள் இப்படி எல்லாரும் ஹேங் அவுட் செய்யற ஹை கிளாஸ் பிளேஸ். அங்க இருக்க பார்ல டான்ஸ் ஆடுற பொண்ணு இப்போ இல்லையாம், ஓப்பனிங்ஸ் இருக்கான். அங்க மட்டும் நீ டான்ஸ் ஆடுனேன்னு வச்சுக்கோ, நல்ல பணம் கிடைக்கும். பணம் மட்டும் இல்ல, டிரெக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் இன்னும் நிறைய பேரை உன்னால ஈஸியா சந்திச்சு பேச முடியும். இது ஒரு நல்ல வாய்ப்பு மாயா. ஏன் உன்னை அங்க பார்த்துட்டு அவங்களே கூட வந்து பேசலாம். Don't miss the chance. Vikramadityan sir கூட அங்க அடிக்கடி வருவாராம் என்றாள். பிரியா கூறியதை கேட்ட மாயாவுக்கு அடிவயிறு குமட்டி கொண்டு வந்தது. பார்லையா? என்னால எப்படி பிரியா? அவங்க பாக்குற பார்வையை சகிச்சுக்கிட்டு என்னால் ஆட முடியுமா என்ற மாயா தயங்க அவளுடைய தோழி மறுப்பாக தலையசைத்தாள். நீ ஒரு நடிகை ஆகணும்னா வேற வழி இல்ல மாயா. நடிகைங்களை மட்டும் இந்த ஊர் என்ன தெய்வமாவா பாக்குது? நல்லா சேலை உடுத்தி வந்தா கூட எங்கடா தெரியுதுன்னு தானே பாக்குது. கூட்டத்துல கூட அங்க இங்க கை வைக்க பாக்குது. நீ ஒரு நடிகை ஆகணும்னு முடிவு பண்ணிட்டா இத பத்தியெல்லாம் யோசிக்க கூடாது மாயா. ஜஸ்ட் டான்ஸ் தானே, மத்தபடி உன் பெர்மிஷன் இல்லாம உன் மேல யாரும் கை வைக்க முடியாது. உன் கற்பு விஷயத்துல உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு பொண்ணா பல ஆண்கள் மத்தியில நின்று ஜெயிச்சு காட்டுறது ஒன்னும் அவ்வளவு சுலபம் இல்ல மாயா. உனக்கு மட்டும் நல்ல நேரம் இருந்ததுன்னா உன் அழகுக்கு நீ கண்டிப்பா அங்க யார் கண்ணிலையாவது படுவ. நீயும் கொஞ்சம் முயற்சி செய் என்றாள் உறுதியாக. மாயா உதட்டை கடித்தாள். அவள் மனம் கொந்தளிப்பில் இருந்தது. ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்து நடிகையாவது ஒன்றும் அவள் கற்பனை செய்தது போல் அவ்வளவு சுலபமாக இல்லை. ஆனால் அவள் கனவை அப்படியே விட்டுவிடவும் மனமில்லை. சென்னை வந்து 6 மாதங்கள் கடந்தோடிவிட்டது. அவள் போராட்டத்திற்கு எந்த பலனும் இல்லாமல் எங்கு தொடங்கினாலும் அங்கேயே வந்து முடிகிறது அவள் இலக்கு. ஒரு வட்டத்தை போல். ஆழ மூச்செடுத்து மாயா ஒரு முடிவுக்கு வந்தாள். சில நேரங்களில் தன் கனவுகளை அடைய நிறைய இழக்க நேரிடுகிறது. மாயா எதை இழந்து தன் கனவை அடையப் போகிறாள்? பொறுத்திருந்து பார்ப்போம். மாயாவின் நடனம் முடிந்து தனக்கென்று ஒதுக்கப்பட்ட அறையில் சென்று கதவடைத்துக் கொண்டாள். கதவில் தலை சாய்த்து கண் மூடியவள் கண்களுக்கு அங்கே அமர்ந்திருந்த ஆடவர்களின் கொத்தும் கழுகு பார்வைதான் கண்முன் தோன்றியது. கண்களில் தன்னையும் அறியாமல் கண்ணீர் பெருக்கெடுத்தது.
தன்னை நிலைப்படுத்தி விரைவாக ஒரு எளிய சேலைக்கு மாறினாள். தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு மேனேஜர் அறை நோக்கி விரைந்தாள் மாயா. மாயாவை கண்ட மேனேஜர், உள்ளவா மாயா என்று அழைத்து மேஜையில் இருந்த சிறிய உரையை கையில் கொடுத்தபடியே, குட் ஜாப் மாயா, இந்தா இன்னைக்கான உன்னோட சம்பளம் என்று கனமான ஒரு வெள்ளை உரையை நீட்டினார். Thanks sir என்ற மாயா தயக்கத்துடன் அதை எடுத்துக்கொண்டாள். தனது உள்ளங்கையில் உள்ள பணத்தின் எடையை உணர்ந்தாள். மற்றவர் கண்களுக்கு இந்த பணம் அவள் கையில் வந்த விதம் வேறு பெயர் காரணம் கொண்டிருக்கலாம். ஆனால் அவளை பொறுத்தவரை அது வெறும் யதார்த்தமாக இருந்தது. சாதாரண வேலையிலிருந்து அவள் ஈட்டிய பணம் அல்ல. சக்தி வாய்ந்த மனிதர்களுக்கு முன்னால் தன் எண்ணங்களை கட்டுப்படுத்தி கனவுகளை முன்னிறுத்தி நடனமாடுவதன் மூலம் கிடைத்த பணம். விக்ரம் சார் உன்னை பத்தி கேட்டார். மாயாவின் கண்கள் மின்னின. விக்ரம், டிரெக்டர் விக்ரமாதித்யன் சாரை பத்தி சொல்றீங்களா சார் என்ற மாயாவின் குரலில் ஆர்வம் மின்னியது. மேலாளர் தலையசைத்தார். ஆமாம்மா, இன்னைக்கு நைட் அவர் இங்க வந்திருந்தார். உன்னை பார்த்தார், நீ யாருன்னு விசாரிச்சார் என்றவர் முகத்தில் சின்னதாக ஒரு சிரிப்பு உதட்டினோரம் பரவியது. உன் டான்ஸ் அவருக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவருக்கு மட்டும் இல்ல, இங்க இருந்த எல்லாருக்கும். நல்லா ஆடுனேமா என்று தன்னால் முடிந்த சிறிய பாராட்டை கொடுத்தார். மாயாவின் மனம் ஆர்வத்தால் துடிக்கத் தொடங்கியது. விக்ரமாதித்யன் பெயர் மட்டுமே சக்தி வாய்ந்தது அல்ல, அவளை பொறுத்தவரை அது வாய்ப்புகளுக்கான ஒரு திறவுகோலாகவும் இருந்தது. விக்ரம் பற்றிய கதைகளை அவள் கேள்விப்பட்டிருந்தாள். அவனது செல்வாக்கு, செல்வம், தொழிற்துறையில் அவனது தொடர்புகள். விக்ரம் அவனுடன் தன்னால் பேச முடிந்தால் என்ன, கண்டிப்பாக பேச வேண்டும். ஒரு வழியாக தன் கனவுகளை பூர்த்தி செய்யும் வழியை கண்டறிந்தாள் மாயா. மேலாளர் ஒரு வினாடி அவளை பார்த்தார். மாயா, உனக்கு ஆர்வம் இருந்தா நீ இங்கே இருக்கலாம். விக்ரம் சார் சொன்னார், உன்கிட்ட திறமை இருக்கு, யோசிச்சு பார் என்றார். இந்த நடனத்தோடு இந்த பாருக்கு முழுக்கு போடும் எண்ணத்தில் இருந்தவளை மேனேஜர் பேச்சு திசை திருப்பியது. அன்றிரவு சந்தனாவுடன் அவன் வீடு வந்த விக்ரமாதித்யன் விலை உயர்ந்த மெத்தையில் கையை தலைக்கு கொடுத்து படுத்திருந்தான். உடலை வெளிக்காட்டும் அப்பட்டமான மெல்லிய இரவு உடையில் சந்தனா தன் இடையை வளைத்து நெளித்து விக்ரம் அருகில் நடந்து வந்தாள். விக்ரமின் அருகில் குனிந்து வெற்று மார்பில் தன் விரலை வைத்து கோடிழுத்து, you have been avoiding me Vikram, இப்போல்லாம் என்ன நீ அவாய்ட் பண்ற என்றவள் குரலில் விக்ரமை குற்றம் சாட்டும் தொனி மற்றும் அவன் உடல் மேலிருந்த மயக்கம் இரண்டும் கலந்திருந்தது. சந்தனாவின் கேள்விக்கு விக்ரம் வார்த்தைகளால் பதிலளிக்கவில்லை. அதற்கு பதிலாக அவளுடைய இடுப்பை வளைத்து சந்தனாவை அவன் மடிக்கு கொண்டு வந்தான். அழுத்தமான ஆழமான இதழ் முத்தம். சந்தனாவின் உதடுகளிலிருந்து மெல்லிய முனகல் வெளியேறியது. விக்ரமின் கைகள் சந்தனாவின் உடலின் பழக்கமான வளைவுகளை ஆராய்ந்த போது அவர்களின் சுவாசங்கள் கலந்தன. விஸ்கியின் சுவை மற்றும் பெண்ணின் ஏக்கம் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தன.
சந்தனா தனது விரல்களை அவனது தலைமுடியில் கோர்த்து இன்னும் வேண்டும் என்பது போல் முத்தத்தை ஆழப்படுத்தினாள். சந்தனாவை தன்னை நோக்கி இழுத்து தனக்கு அடியில் கொண்டு வந்தவன் அவள் மேல் படர்ந்தான். அவனது பிடி இறுக்கமடைந்தது. You still think I am avoiding you? Vikram சந்தனாவின் உதடுகளுக்கு எதிராக முணுமுணுத்தான். இப்பவும் நான் உன்னை அவாய்ட் பண்ற மாதிரியா தோணுது என்ற விக்ரம் தனது உதடுகள் அவள் கழுத்தில் கீழ் செல்ல செல்ல சந்தனா இறுக கண்களை மூடிக்கொண்டாள். அப்போ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா என்றாள் மெல்ல முணுமுணுத்தபடி. சூன் என்ற விக்ரமாதித்யன் அதற்கு மேல் சந்தனாவை பேசவிடவில்லை. மூச்சு திணறல்கள், அழுத்தமான தீண்டல்கள், உடல் தேவை மற்றும் அவர்கள் இருவரும் துளியும் அடக்க விரும்பாத காமம் ஆகியவற்றால் அந்த இரவு நீடித்தது. விக்ரம் வீட்டில் இருந்த பாரில் ஒரு கையில் சிகரெட் மற்றும் மற்றொரு கையில் மதுக்கிண்ணத்துடன் நாற்காலியில் சாய்ந்தபடி தனது தொலைபேசியில் பேசிய விக்ரமாதித்யன் குரல் கோபத்தால் நிரம்பி வழிந்தது. எனக்கு அவ மேல அப்பவே டவுட் இருந்தது. அவ யாரு கூட இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு அவ எங்க போறா, யாரு கூட போறா எல்லாமே நாளைக்குள்ள தெரிஞ்சாகணும். சந்தனா என் கூடவா விளையாடுற? தனக்கு முன்னால் இருந்த விஸ்கியின் கிளாஸை சுற்றி அவன் விரல்கள் இறுக்கமாக இருந்தன. பொறுமை மெல்ல குறைந்து கொண்டே வந்தது. விக்ரம் சந்தனாவுக்காக எல்லாவற்றையும் கொடுத்திருக்கின்றான். அவனது விலை மதிப்பில்லாத நேரம், நம்பிக்கை. ஆனால் இப்போது தன்னை முட்டாளாக்கி விட்டாள் அவள். திடீரென்று தனது அலைபேசியை எடுத்து பார் மேலாளரை அழைத்தான். இன்னைக்கு நைட் என் வீட்டுக்கு ஒரு பொண்ணை அனுப்பு, சமோன் ஃப்ரெஷ், சீக்கிரம் என்றவன் குரலில் அத்தனை கடுமை. விக்ரமின் மனநிலையை அவன் குரலை வைத்தே அறிந்த மேலாளர் அதற்கு மேல் அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. சரிங்க சார், நான் ஏற்பாடு செய்யறேன் என்றவர் அழைப்பை துண்டித்தார். அழைப்பு முடிந்ததும் கதவை தட்டும் ஓசை கேட்டது. மேலாளர் நிமிர்ந்து பார்த்தார். மாயா அங்கே நின்றிருந்தாள். உள்ளே நுழைந்த மாயா மேலாளரின் குழப்ப முகத்தை கவனித்தாள். அன்றைய நாளுக்கான பேமெண்ட் பணத்தை பெற வந்திருந்தாள். ஆனால் மேனேஜர் முகத்தில் இருந்த அசௌகரியமான தோற்றம் ஏதோ முக்கியமான விஷயம் என்பதை அவளுக்கு அறிவுறுத்தியது. என்ன சார், ஏன் ஒரு மாதிரி அன்னீசியா இருக்கீங்க? எதுவும் பிரச்சனையா என்றாள் மாயா. அது ஒன்றும் இல்லம்மா, இந்தா உன் பணம், நீ கிளம்பு என்று பணத்தை கொடுக்க பணத்தை வாங்கியவள், சார் ஏதோ பிரச்சனைன்னு புரியுது, என்னன்னு என்கிட்ட சொல்லுங்களே, என்னால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம் என்றாள் மாயா மெல்ல புன்னகைத்து. மேலாளர் தயங்கி பின் பெருமூச்சு விட்டபடி, அது விக்ரம் சார் இன்னைக்கு நைட்டு ஒரு பொண்ணை அவர் வீட்டுக்கு அனுப்ப சொல்லியிருக்கார், அது எப்படி சொல்றது உன்கிட்ட என்று மெல்ல நெற்றியை தேய்த்தார்.
மாயாவின் கண்கள் விரிந்தது. அவரை மேலும் சிரமப்படுத்தாமல், புரியுது சார் என்றாள். என்னமோ தெரியலமா, புதுசா இப்படி கேக்குறார். பொண்ணுங்க விஷயத்துல வெளியில அவரை பத்தி தப்பா யார் என்ன பேசினாலும் எனக்கு பர்சனலா அவரை பத்தி தெரிஞ்ச வரைக்கும் சுத்தமானவர் தான். இந்த மினிஸ்டர் பொண்ணு சந்தனா கூட மட்டும்தான் பழகுவார். அவங்களுக்கு கூட கல்யாணமாக போறதா பேசிக்கிறாங்க. இன்னைக்கு திடீர்னு இப்படி கேட்கவும் தான் கொஞ்சம் யோசனையா இருக்கு என்று நாடியை தேய்த்தவர், நமக்கு எதுக்கு இது, முதலாளி சொன்னா செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். அந்த பொண்ணு நம்பர் இங்கதானே வச்சேன் என்று மேஜை டிராயரில் தேடி ஒரு தாளை எடுத்தவர், ஆ இதோ கிடைச்சிடுச்சு. சரிம்மா நீ கிளம்பு, நான் பேசிக்கிறேன். பெரிய இடத்து சமாச்சாரம், நமக்கு எதுக்கு வம்பு என்று விட்டு அலைபேசியை டயல் செய்ய ஆரம்பித்தார். விக்ரமுடன் பேசுவதற்கான வாய்ப்புக்காக காத்திருந்த மாயாவுக்கு இப்போது வரை எந்த வாய்ப்பும் கிட்டவில்லை. இப்போது விதி அவளுக்கு முன்னால் வாய்ப்பை வைத்துக் கொண்டு காத்திருக்கின்றது. ஆனா அவர் கூப்பிடுற காரணமே வேற. மனம் பதபதைத்தது. இருந்தும் ஒரு மனம் அவளை போ என்றது. துணிந்து நான் போறேன் சார் என்று தன் குரலில் உறுதியாக கூறினாள் மாயா. மேலாளரின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. அலைபேசியை அணைத்தார். என்னம்மா சொல்ற? இது என்ன விளையாட்டா? இதுல நீ தலையிடாத, கிளம்பு என்றார் சற்றே கடுமை கூட்டி. இல்ல சார், பட வாய்ப்புக்காகத்தான் நான் இங்க டான்ஸ் ஆடவே வந்தேன். விக்ரம் சார் மாதிரி ஆளுக கூட எல்லாம் பேச வாய்ப்பு கிடைக்கிறதே கஷ்டம். இப்போ விக்ரம் சார் கூட பேச வாய்ப்பு கிடைச்சும் நான் அதை வீணாக்க விரும்பல. நான் கண்டிப்பா போய் தான் தீருவேன் சார், ப்ளீஸ் என்ன அனுப்புங்களேன் என்றாள் மாயா கெஞ்சுதலாக. வேறு வழி இல்லை. விக்ரமின் கவனத்தை மாயா தன்னை நோக்கி ஈர்க்க விரும்பினால் அவள் தைரியமான சில முடிவுகளை எடுக்க வேண்டியிருந்தது. மேலாளர் மூச்சை இழுத்து தலையசைத்தார். சரிம்மா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அப்புறம் உன்னோட தனிப்பட்ட முடிவு. கிளம்பு, கார் உனக்காக வெளியே வெயிட்டிங் என்ற மேனேஜர் அவர் வேலை முடிந்ததில் பெருமூச்சு விட்டார். மாயாவுக்கு தான் எடுத்த இந்த முடிவு சரியா தவறா என்று சிந்திக்க கூட நேரமில்லை. இந்த பாருக்கு வந்து கிட்டத்தட்ட 8 மாதங்கள் முடிவடையப் போகிறது. வாய்ப்புகள் தன்னை தேடி வரப்போவதில்லை. தான் தான் வாய்ப்புகளை தேடிச் செல்ல வேண்டும். விக்ரம் பற்றி மேனேஜர் கூறியதை வைத்து பார்த்தால் விக்ரமாதித்யன் ஒன்றும் அத்தனை கொடிய மிருகம் அல்லவே. தன்னை சுற்றி கழுகு கண்களில் கொத்தி தின்னும் ஆடவர்களுக்கு மத்தியில் இன்று வரை அவளிடம் கண்ணியமாகவே நடந்து கொள்கின்றான். அவனிடம் தனிமையில் பேச வாய்ப்பு கிடைக்கவில்லைதான். பல திரைப்பட இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள், நடிகர் நடிகைகள், அவன் தொழில் வட்டார நண்பர்கள் என்று அனைவரிடமும் பாரில் அமர்ந்து பல மணி நேரம் பேசுவான். பலமுறை சந்தனாவுடன் நெருக்கமாக பார்த்திருக்கின்றாள். சந்தனாவை விடுத்து வேறு எந்த பெண்ணுடனும் அவனை நெருக்கமாக பார்த்ததில்லை.
ஆனால் இத்தனை நாட்களில் விக்ரம் கவனம் அவள் மேல் படிந்ததாக அவள் உணரவில்லை. அப்படியே படிந்தாலும் அவனாக அழைத்து பேசப்போவதும் இல்லை என்பதை நன்கு உணர்ந்திருந்தாள் மாயா. அதனால் என்னவானாலும் சரி, இன்று இரவு விக்ரமாதித்யனை சந்திக்கப் போவதில் உறுதியாக இருந்தாள் மாயா. அதற்காக அவள் நடிப்பிற்காக அவள் பெண்மையை அடகு வைக்கிறாளா என்றால் இல்லை என்றுதான் கூறுவாள். ஏனென்றால் விக்ரமாதித்யன் தனக்கு தீங்கு செய்ய மாட்டான் என்பதில் அத்தனை உறுதி கொண்டிருந்தாள் அந்த மடந்தை. ஏன் என்று கேட்டால் அவளுக்கே தெரியாது. பார்ப்போம், விக்ரமாதித்யன் அவள் எண்ணத்தை பொய்யாக்குவானா இல்லை மெய்யாக்குவானா என்று.